கையில் வீச்சரிவாளுடன் வீடு புகுந்து பெண்ணை வலுக்கட்டாயமாக இழுத்துச் செல்லும் இந்த சம்பவத்தின் வீடியோ வெளியாகி 2 நாட்கள் கழித்து போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். யார் இவர், எதற்காக நடந்தது இந்த கடத்தல் சம்பவம், விரிவாக பார்க்கலாம். Tiruvannamalai மாவட்டம் ஆரணி டவுன் அம்பேத்கர் நகரை சேர்ந்தவர் திருமண மண்டப உரிமையாளர் குட்டி என்கிற சபாபதியின் இரண்டாவது மனைவியின் மகனும் பினான்ஸ் தொழில் செய்து வருபவருமான சதீஷ் தான் கையில் அரிவாளுடன் இந்த பகிரங்க கடத்தலை அரங்கேற்றியது தெரிய வந்துள்ளது. காரில் திமுக கொடிகட்டி கொண்டு திமுக பிரமுகராக வலம் வரும் தந்தை சபாபதி திருமண மண்டபம், பட்டு மாளிகை, பினான்ஸ், ரியல் எஸ்டேட் என பல தொழில்களை செய்து வருகிறார். இதனால் சதீஷ் தந்தையின் பணத்தை வைத்து பினான்ஸ் தொழில் செய்து வந்தார். சதீஷும் அதே பகுதியில் கணவரை விட்டு பிரிந்து தாய் வீட்டில் வசித்து வரும் ஜான்சி என்ற பெண்ணும் கடந்த 3 வருடங்களாக திருமணம் செய்து கொள்ளாமலேயே ஒரே வீட்டில் கணவன் மனைவியாக வசித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சதீஷுக்கும் ஜான்சிக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் ஜான்சி சதீஷை உதறிவிட்டு தனது தாயார் வீட்டில் வந்துவிட்டார். ஆனால் சதீஷ் தொடர்ந்து ஜான்சியை தன்னுடன் குடும்பம் நடத்த வருமாறு அழைத்துள்ளார். ஜான்சி மறுத்ததால் ஆத்திரமடைந்த சதீஷ் சம்பவத்தன்று இரவு சினிமா படங்களில் வருவது போல தனது காரில் ஆரணி டவுன் VAK நகரில் உள்ள ஜான்சியின் தாயார் வீட்டுக்கு கையில் வீச்சரிவாளுடன் சென்றுள்ளார். ஜான்சியை வீட்டுக்கு வெளியே தர தரவென இழுத்து கொண்டு தனது காரில் ஏற்றி கடத்த முயன்றதாக கூறப்படுகிறது. இதனை தடுத்து ஜான்சியின் உறவினர்களை தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தின் வீடியோ காட்சிகள் ஆரணி முழுவதும் சமூக வலைதளங்களில் பரவியது. இதையடுத்து ஜான்சி தைரியமாக புகார் அளிக்க முன்வந்தார். இந்த சம்பவம் குறித்து ஜான்சி கொடுத்த புகாரின் பேரில் ஆரணி டவுன் போலீசார் புகாரை பெற்று சதீஷ் மீது கடத்தல், ஆபாசமாக திட்டுதல், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். தலைமறைவாக உள்ள சதீஷை வலைவீசி தேடி வருவதாக ஆரணி டவுன் போலீசார் தெரிவித்தனர். அரசியல் செல்வாக்கு பெற்றவரின் மகன் என்பதால் அவர் மீது போலீசார் கைது நடவடிக்கை மேற்கொள்ளாமல் கண் துடைப்புக்கு வழக்கு மட்டும் பதிவு செய்திருப்பதாக உள்ளூர் எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டி இருக்கிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக ஆரணி செய்தியாளர் பசுபதி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.